கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை நான் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். ஒருத்தர் வந்து 150ஆம் சங்கீதம் எனக்காக வாசிங்க அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருந்தீங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா கடம்பவல்லி நடராஜன் சிஸ்டர். ஸோ உங்களுக்காக 150ஆம் சங்கீதத்தை நான் வாசிக்கிறேன். உங்களுக்காக கேட்குறீங்களா? சங்கீதம் 150. அல்லேலூயா. தேவனை அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் துதியுங்கள். அவருடைய வல்லமை விளங்கும் ஆகாய விரிவை பார்த்து அவரை துதியுங்கள். அவருடைய வல்லமையுள்ள கிரியைகளுக்காக அவரை துதியுங்கள். மாட்சிமை பொருந்திய அவருடைய மகத்துவத்திற்காக அவரை துதியுங்கள். எக்காள தொனியோடே அவரை துதியுங்கள். வீணையோடும் சுரமண்டலத்தோடும் அவரை துதியுங்கள். தம்புரோடும் நடனத்தோடும் அவரை துதியுங்கள். யாழோடும் தீங்குழலோடும் அவரை துதியுங்கள். ஓசையுள்ள கைத்தாளங்களோடும் அவரை துதியுங்கள். பேரோசையுள்ள கைத்தாளங்களோடும் அவரை துதியுங்கள். சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக. அல்லேலூயா. ஆண்டவர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. இதில் ஒரு அழகான வசனம் இருக்கிறது, சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக. ஆகையினால நாம் ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய ரெஸ்பான்ஸ்க்காக நன்றி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.